ராமநாதபுரம் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் உச்சிப்புளி அடுத்த பிரப்பன் வலசை கிராமத்தில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சோனைமுத்தன் வழங்கிட கேட்கலாம். சோனைமுத்தன், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது, பதிவு பண்ணுங்க.
வணக்கம். அதாவது ராமநாதபுரத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக உச்சிப்புளி அடுத்து இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் வந்து குடியிருப்பு பகுதிகளை மழைநீரானது இடுப்பளவு சூழ்ந்துள்ளதுனால அந்த பகுதி மக்கள் கடுமையான வேதனை அடைந்து வராங்க. தென்மேற்கு வங்கக்கடல்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புயல் காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் தொடர்ந்து நேற்று நள்ளிரவு முதல் தற்போது வரை மழையானது பெய்து வருகிறது. அதன் அடிப்படையில் ராமநாதபுரம் மாவட்டம் உச்சிப்புளி அருகே இருக்கக்கூடிய அந்த பிரப்பன்வலசை கிராம குடியிருப்பு பகுதியை மழைநீர் வந்து இடுப்பளவு சூழ்ந்திருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களும் மற்றும் பள்ளி சென்று விட்டு திரும்பக்கூடிய அந்த பள்ளி மாணவ மாணவிகளும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி இருக்கின்றனர். குறிப்பாக அத்தியாவசிய பொருட்கள் வாங்க கூட செல்வதற்குண்டான ஒரு சூழல் வந்து சிரமமாக இருப்பதாக அந்த பகுதி மக்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். அந்த பகுதி மட்டுமல்லாது அதனை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளிலுமே தெருக்களிலுமே வந்து இந்த மழை நீரானது சூழ்ந்து இந்த தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து அந்த ஊருக்குள் செல்லக்கூடிய பகுதி முழுவதுமே இடுப்பளவு தண்ணீரானது தேங்கி நிற்பதனால பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சோனைமுத்தன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.